ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, Poonamallee to Porur phase two Chennai metro பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். எங்கே இருந்து எது வரைக்கும் போகுது எல்லாத்தையும் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெட்ரோ மெட்ரோ ஸ்டேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இப்போதைக்கு பூந்தமல்லி பக்கத்தில் நசரத்பேட்டை இந்த பைபாஸில் இருந்து இந்த மெட்ரோ ஸ்டார்ட் ஆகுது. இந்த மெட்ரோவுடைய பணிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விரைவில் முடிய முடியறதுக்கு எல்லா கண்ட்ரோலும் வந்துடுச்சு. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோவை நசரத்பேட்டையில் இருந்து போரூர் போரூர் வரைக்கும் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு நிறைய வேலைகள் முடிந்திருக்கிறது. அதனால் இப்போ இந்த இடத்துல மட்டும் ஃபஸ்ட்டு இப்போ ட்ரையல் பார்த்துட்ருக்காங்க. ட்ரையல் பார்த்திங்கன்னா சும்மா எம்டி வண்டியாக விட்டு ட்ரையல் பார்த்துட்ருக்காங்க. அந்த ட்ரையல் பார்த்துட்ருக்கும்போது என்னென்னா எல்லாமே ஒர்க் ஆகுதா, எப்படி எல்லா ஸ்டேஷனும் நிற்குதா, அந்தந்த ஸ்டேஷன் வரும்போது கரெக்டாக நிற்குதான்றது எல்லாத்தையும் முழுசாக இந்த வீடியோவில் வண்டி வந்து எம்டி வண்டியாக ட்ரெயின் மெட்ரோவுடைய ட்ரெயினை வந்து விட்டு ஒரு ஒரு ஸ்டாப்பிங்கும் நிற்குதான்றது ஃபுல்லாக பார்த்துட்ருக்காங்க. இப்போதைக்கு ட்ரையல் பார்த்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நச நசரத்பேட்டையில் இருக்கிற அவுட்டர் ரிங் ரோடு. இந்த ரோட்டில் இருந்து தான் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பைபாஸ்லேருந்து தான் இந்த மெட்ரோ ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த மெட்ரோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இறுதிக்குள்ளே மெட்ரோவுடைய ஆரம்பம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கிறது. இப்போதைக்கு ட்ரையல் மட்டும் தான் போயிட்டுருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் முழுசாக நீங்கள் பாருங்கள். இப்போது சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது ரொம்ப தெரிஞ்சிருந்தால் என்ன நடக்குதுன்றது நீங்கள் கமெண்டில் கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூந்தமல்லியில் இருந்து போரூர் வரைக்கும் மட்டும்தான் இப்போ இந்த மெட்ரோவில் விரைவில் நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அப்டேட்டு என்ன வருதுன்னு பார்த்துட்டு நான் அடுத்தது கண்டினியூவாக நான் இந்த மெட்ரோவை பற்றி நான் வீடியோவில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற பெல் பட்டன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இன்னும் இந்த ஸ்டேஷனாண்ட மட்டும்தான் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. அதை விரைவில் முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.